வணக்கம், Aswins Organic Farming. என் பேர் தியாகு. நான் இப்போ அஸ்வின்ஸ் ஆர்கானிக் ஃபார்மிங்கில் இந்த ஃபார்மிங் அண்ட் பிளான்டிங் எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து நம்ம சில்லிஸ் வயலில் வந்துட்டு மொத்தமாக வந்து நமக்கு 2 வைரஸ் அஃபெக்ட் ஆயிருந்துச்சு. ஒன்று என்னென்னா டொபாக்கோ மொசைக் வைரஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதோட சிம்டம்ஸ் என்னென்னா மேலே வந்து இப்படி இலையெல்லாம் வந்து சுருக்கு சுருக்கமாக இருக்கும். இது மாதிரி, ஆமாங்க சார், இது மாதிரி வந்து இலையெல்லாம் நல்லா சுருக்கு சுருக்கமாகவே இருக்கும். இப்படி இலை சுருங்கிருந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா பூ இருக்கும், ஆனால் அது வந்து காய் வராது. காய் வந்தாலும் என்ன அப்படின்னா அதுவும் ஒரு மாதிரி சுருக்கு சுருக்கமாக வந்துடும். இப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னாக்கா நியூ மைல் வந்து ஹை டோசேஜில் வச்சு கான்சன்ட்ரேஷன் வச்சு என்ன பண்ணியிருக்கோம்னா ஸ்ப்ரே பண்ணியிருக்கோம். அதுக்கு முன்னாடி வந்துட்டு நம்ம சுண்ணாம்பு கரைசலும் வந்து ஒரு 1 டே விட்டு 1 டே அப்படின்னு சொல்லிட்டு 3 டைம்ஸ் வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் ஹை கான்சன்ட்ரேஷனில் நியூ மைலும் அக்னியாஸ்திரா ரெண்டுமே ஸ்ப்ரே பண்ணியிருக்கோம். இப்போ அதுக்கு அந்த வைரஸ்க்கு வந்து நல்ல ரிசல்ட் வந்திருக்கு. இப்போ பார்த்தாலே தெரியும், ஒரு மாதிரி வந்து நல்லா இலை சுருங்கி இருந்தது, இப்போ நல்லா வந்து விட்டுருக்கு. அந்த சைட்லாம் நமக்கு இன்னும் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது ரிசல்ட்டு. இதோ இங்கே பாருங்களேன்,
நீங்கள் எங்கே நிற்கிறீங்க?
இந்த இடம்லாம் ஃபுல்லாக இலை சுருக்கம் இருந்தது. அந்த லீஃப்க்கு பார்த்தாலே தெரியும்.
தேடிட்டே இருக்கீங்களா?
இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும், இந்த சைடு கொஞ்சம் இதாகவும் இருக்குது.
இல்லை, இங்கே முன்னாடி நம்ம அந்த
அங்கே இலை சுருக்கம் வந்ததெல்லாம் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா விட்டுருக்கு. இப்போ நமக்கு திருப்பி வந்து இன்னொரு வைரஸ் வந்து அஃபெக்ட் ஆயிருக்கு. சிட்ரஸ் பெலோடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த வைரஸ், அந்த வைரஸோட பேர். அது என்ன பண்ணும் அப்படின்னா அந்த இலையோட நுனியில் வந்து க்ரோத் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஆனால் இலை லீஃபோட லென்த் வந்து ரொம்ப அப்படியே குட்டை குட்டையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த செடி, இந்த செடியை பார்த்தா இதுதான் செடியா அப்படின்ற மாதிரியே இருக்கும். இப்போ என்ன அப்படின்னா நம்மளோட 2-3 வயலில் வந்து அது மாதிரி வந்து ஒரு வைரஸ் வந்து அஃபெக்ட் பண்ணியிருக்கு. இப்போ அதுக்கான சொல்யூஷன் தான் வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அடுத்ததாக கொடுக்க போகிறோம். எக்ஸோடெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்கானிக் மெத்தடில் ஒரு ஸ்ப்ரே ஒன்று இருக்குது. அதை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இன்றைக்கி ஈவினிங் வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ண போகிறோம். இப்போ நம்ம வந்து எக்ஸோடெக்ஸ் அப்படின்ற அந்த ஒரு இதை வாங்கி நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படின்னும் போது நமக்கு அந்த வைரஸோட அஃபெக்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாகும். ஒரு செடியிலேருந்து இன்னொரு செடிக்கு வந்து பரவுறது வந்து கண்ட்ரோல் ஆகும். மெயினாக வந்து அஃபெக்ட் ஆன செடியில் வந்து நம்ம வந்து ஒரு 70% நியர்லி வந்து நம்ம ரிசல்ட் எடுக்கலாம். அதோட தன்மை அப்படியே மாற்றி கொண்டு வரலாம். மெயின் விஷயம் என்னென்னா ஒரு செடியில் அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்னா அது அங்கேருந்து இன்னொரு செடிக்கு வந்து பரவாமல் இருக்கிறத நம்ம ஈஸியாக கண்ட்ரோல் கொண்டு வந்துடலாம். ஸோ அதுக்கு அடுத்தது வந்து அந்த அஃபெக்ட் ஆகலை அப்படின்னாலே அதுக்கப்புறம் நம்ம வந்து தேமூர் இது மாதிரிலாம் கொடுத்து ஈல்டை வந்து நம்ம திருப்பி வந்து பிக்கப் பண்ணி கொண்டு வந்துடலாம். இந்த வெயில் டைமில் என்ன அப்படின்னாக்க இந்த சாறு உறிஞ்சும் பூச்சியெல்லாம் வந்து ரொம்ப அதோட அஃபெக்ஷன்ஸ் ரொம்பவே அதிகமாக இருக்கும். இதே வந்து கோல்டு கிளைமேட்லேயோ இல்லை வந்து ரெய்னிங் சீசன்லேயோ பார்த்தாக்க அந்த வெள்ளை பூச்சியோட தாக்கம் வந்து அதிகமாக நமக்கு இருக்காது. அதனால் செடி நமக்கு வந்து பார்க்கறதுக்கு பசுமையாக நல்லா க்ரோத்தாக நல்லாவே இருக்கும். ஆனால் வெயில் டைமில் சில்லிஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு சவாலாகவே தான் இருக்கும். ஏன்னா இந்த ஒயிட் ஃப்ளை இது மாதிரிலாம் வந்து என்ன பண்ணிடும் அப்படின்னாக்க செடிக்கு அடியில் வந்து ஃபுல்லாக உட்காந்து சாறு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடும். மேக்ஸிமம் லீஃபோட வந்து டாப் லேயரில் உட்காராம பாட்டம் லேயரில் உட்காந்துருக்கிறனால நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணுறதும் வந்து அது வந்து பெருசாக ஒன்றும் ரிசல்ட் கிடைக்காத மாதிரியே தான் இருக்கும். இதுக்கு நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது மட்டும் டாப் லேயரில் ஒரு வாட்டி ஸ்ப்ரே பண்ணிட்டு பாட்டம் லேயரில் தனியாக இன்னொரு வாட்டி ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி அஃபெக்ஷன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா வரப்புங்களை வந்து கொஞ்சம் க்ளீனாக வச்சுக்கிறது ஒரு பெஸ்ட்டு. ஏன்னா நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது செடியில் இருக்கிறது போய் வரப்பில் இருந்துட்டு அதுக்கப்புறமா ஸ்ப்ரே பண்ண அந்த தன்மை போனதுக்கப்புறம் திருப்பி வரப்புல வந்து செடியில் வந்து உட்காந்துரும். அதனால் வரப்பையும் கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது ரொம்ப நல்ல விஷயம்.